ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வீடு நிலம் விற்க வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. சொந்த இடம் வாங்குவது பலரின் கனவாக இருக்கும். ஒரு சிலர் இடமாக வாங்கி வந்து வீடு கட்டுவார்கள், ஒரு சிலர் வந்து கட்டிய வீட்டை வாங்குவார்கள், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எதிர்கால நலன் கருதி இடத்தை வாங்கி வைத்து கொள்வார்கள். தேவைப்படும் போது விற்று காசாக்கி கொள்ளலாம் என்று இருப்பார்கள். வேறு சிலரோ பார்த்தீங்கன்னா அவசர தேவை கருதி விற்பாங்க. வேறு சிலர் பார்த்தீங்கன்னா இக்கட்டான சூழ்நிலையில் தங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரணுன்றதுக்காகவே வேறு வழியே இல்லாமல் தங்கள் கஷ்டப்பட்டு வாங்கி அந்த வீட்டையோ நிலத்தையோ விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து தள்ளப்படுவார்கள். வீட்டை விற்று தான் திருமணம் நடத்தணும், வீட்டை விற்றால் தான் கடன் அடைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு காரணங்கள் வந்து இருக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் தாங்கள் முயற்சி செய்யும் நேரத்தில் விற்றுவிட முடிகிறதில்ல, அதிலேயும் தடைகள் வந்து சந்திக்கிறவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு தான் இந்த பதிவு. பொதுவாக இடம் வாங்க மற்றது விற்க நமது ஜாதகத்தில் ஒரு கொடுப்பினை வந்து இருக்கணும். சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் என்றால் அதற்கு நாம் முருகப்பெருமான வழிபாடு செய்வோம். நிலத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்றதால சொந்தமாக வீடு வாங்கணும் என்றாலும் நிலம் வாங்கணும் என்றாலும் செவ்வாய் பகவானின் அருள் வேணும். அதனால் தான் செவ்வாய் பகவானுக்குரிய அதிதேவதையான முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். விற்காத நிலம் இருப்பவர்கள் தங்கள் வீட்டை எளிதில் விற்க நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். விற்காத வீடு அல்லது நிலத்தின் வடகிழக்கு மூலையை எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை ஈசானிய மூலை என்றும் கூறுவார்கள். அந்த இடத்தை சிறிது போல சுத்தம் செய்து கொள்ளணும். பிறகு 2 அடி ஆழம் வரை வந்து தோண்டுங்கள். அதில் இருந்து மண்ணை எடுத்துக்கொள்ளுங்கள். கூடுமானவரை கற்கள் இல்லாத லேசான மண்ணை எடுத்துக்கொள்ளணும். இதனை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று சந்திர கோரையில தான் எடுக்கணும். பிறகு வந்து அதனை உங்கள் இல்லத்திற்கு எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். முடிந்தால் அன்றே அல்லது அடுத்த நாளில் பூஜை அறையில் தலைவாழை பரப்பி அந்த மண்ணில் 3 பிள்ளையார் பிடித்து வைக்கணும். இதனை வந்து எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். அவை ஒவ்வொன்றிலும் அருகம்புல் வந்து சொருகுங்கள். பிறகு தூப தீப ஆராதனைகள் காட்டி உங்கள் வேண்டுதலை வந்து ஆத்மார்த்தமாக, அதாவது மனதார வேண்டிக் கொள்ளணும். பிறகு ஓடும் தண்ணீரில் அந்த பிள்ளையாரை வந்து செலுத்தி விடுங்கள். குளம், கிட்டை கிணறு போன்ற தேங்கும் நீரில் வந்து போடக்கூடாது. ஓடும் தண்ணீரில் தான் போடணும். இந்த பரிகாரம் வந்து ஆகர்ஷண சக்தியை வந்து ஏற்படுத்தும். முழு நம்பிக்கையுடன் இதனை வந்து செய்தால் கூடிய விரைவில் விற்காத நிலம் மற்றது வீடு விற்றுவிடும். இதை பலரும் செய்து பயனடைந்திருக்கிறாங்க. நீங்களும் நம்பிக்கையுடன் முயற்சி செய்து பலனடையுங்கள் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.